நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்தபடியாக தனுசு ராசி பற்றி பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு ஆடி மாத ராசி பலனை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஆடி மாத ராசி பலன் விசுவாவிசு வருஷம் எப்படி இருக்குது ஆடி மாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசிக்கு பொதுவாகவே ராசியை குரு பார்க்குறது சிறப்பு. இதுலேயுமே நான்கில் சனி இருப்பது குற்றம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தனுசு ராசிக்கு 9ஆம் அதிபதி வலுத்திருக்கிறார். 9ல் செவ்வாய் கேதுவோடு இணைஞ்சு சிறப்பாக இருக்கிறார். பாக்கியங்கள் நல்லா இருக்குது. 5ஆம் இடமும் வலுத்திருக்கு. ஜாதகத்தில் 1 5 9 இது வலுப்பெருமாயில் எந்த திசை நடந்தாலும் அவன் ஒரு சீரான வாழ்க்கையில், ஸ்டாண்டர்டான வாழ்க்கையில் இருப்பான். திசாபுத்தி சப்போர்ட் பண்ணும்போது அவன் சிறப்பாகவே இருப்பான். எப்பயுமே ராசியை குரு பார்க்குறவங்க நேர்மையானவங்க. ராசியை சனி பார்க்குதா, ராசியை குருவும் பார்க்குறார், சனியும் பார்க்குறார். எதிரியும் இருக்கான், நண்பனும் இருக்கான். ஆக எதிரி வர்றான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதத்தை கணக்கில் எடுத்தால் இவன் எதிரி ஆக போகிறான், இவன் நம்ம வேலைக்கு ஏதோ ஒரு சிக்கல் பண்ண போகிறான் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ராசியை குரு பார்க்கறது பணமோ பொருளாதாரமோ மற்ற அமைப்போ செல்வாக்கோ எல்லாமே உங்களுக்கு சேரும். 5ஆம் அதிபதி சிம்மத்திலிருந்து 9ஆம் இடத்துலேருந்து ரொம்ப சூப்பர். இது வரைக்கும் நான் ஒரே ஒரு சென்ட் நிலம் கூட வாங்க முடியலைங்க. இப்போ வாங்குவீங்க இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் நீங்கள் கிரையம் பண்ணுறவங்களாம் இருக்கிறீங்க. இந்த ராசிக்காரங்க நிலம் வாங்கி கிரையம் பண்ணுவீங்க. அந்த அமைப்பில் அங்கே கொடுப்போம். ஏன்னா ராசிநாதன் ராசியே பார்க்குறார். 4ல் சனி இருக்கிறது ரைட்டு, அது ஒன்றும் பெரிய குற்றம்னு எடுத்துக்க முடியாது. அவர் இயற்கை சுபர் வீட்டில் இருக்கார். 4ஆம் இடம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்குன்னா எப்படி கெடுக்கும்? அலைச்சல் அதிகமாக இருக்கும், தொழில் ரீதியான அமைப்பு. 4ஆம் பாவகம் நல்லா இருக்கு, ராசிநாதன் நல்லா இருக்கார். ஒரு 10 பேருக்கு 50 பேருக்கு வேலை கொடுக்குற அமைப்பில் இருப்பீங்க. 10 பேர் 50 பேருக்கு வேலை கொடுக்குற அமைப்பு இல்லைங்க. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவங்களும் இருப்பீங்க. திருமணம் மட்டுமே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகிற அமைப்பு அங்கே கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கோம். திருமணம் மட்டுமே தள்ளி போகிற அமைப்பு பண்ணிட்டு இருந்தது. இப்போ திருமணம் நடக்கும். இந்த மாதத்துலேயே நீங்கள் பலன் பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமணம் நல்ல பெண்ணாக கிடைக்குங்க. 7ஆம் இடத்துல குரு கோச்சாரத்தில் தசாபுத்தி சாதகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்ல பெண், நல்ல வரன், நல்ல குடும்பம் இது கண்டிப்பாக அமையும். பதவியில் ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அது தனியார் துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் மேனேஜர் பதவிக்கு போவீங்க. இல்லை அரசு துறையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு. பதவி உயர்வுங்கிறது சாதாரணமாக கிடைச்சிடுற விஷயம் இல்லை. அதுக்குண்டான தகுதி அங்கே வேணும். அந்த தகுதியை குரு பார்வையில் உங்களுக்கு கொடுப்பார். நல்ல சிந்தனையை கொடுப்பார், நல்ல ஒழுக்கத்தை கொடுப்பார். இது எல்லாமே உங்களுக்கு வந்து சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். 3ஆம் இடத்தில் ராகு 3ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறது வீரியமாக தைரியமாக பார்ப்பது மூன்றாம் இடம் நன்றாக இருக்கிறதுங்கிறது தான் அர்த்தம். இது வரைக்கும் நீங்கள் பரீட்சை டிஎன்பிஎஸ்சி அது இதுன்னு எழுதிட்டு இருக்கிறவங்க, வேலை கிடைக்காம நின்றுக்கிறவங்க, ரிசல்ட் வராமல் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒரு சாதகமான பலன் கண்டிப்பாக நடக்கும். குரு இந்த மாதத்தில், இந்த வருஷம் பூரா குரு அதே இடத்துல தான் இருப்பார். இருந்தாலும் இந்த மாதத்துக்கு உண்டான கிரக அமைப்புகள் நீங்கள் எடுத்தோன்னா 6ல் சுக்கிரன் வலுத்து நிற்கிறாரு. 6ஆம் இடம் எப்போ வலுக்குது? கண்டிப்பாக அரசு வேலையை எதிர்நோக்கி இது வரைக்கும் வரலன்னு நினைக்கிறவங்க அரை மார்க்கில் போச்சு, ஒரு மார்க்கில் போச்சுங்களுக்கு இப்போ ரிசல்ட் வந்துருங்க. ரிசல்ட் அதாவது கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, நல்ல ரிசல்ட் வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, 6ஆம் இடம் அரசு வேலையை குறிக்குங்கிறத பற்றி நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அதனால் உங்களுக்கு 4ஆம் பாவகம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. எப்பயுமே சனின்னு வந்துட்டாவே 4ஆம் பாவகம் கெடும். சந்திரன் அதாவது பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு அம்மா உடல்நிலை சரியில்லாத அம்மாவுக்கு நோயை கொடுக்கும், அம்மாவுக்கு இப்போ மருத்துவ செலவு கொடுக்குங்கிறத பண்ணும். அதாவது ஒரு நல்லது நடக்குது உங்களுக்கு. கல்யாண அமைப்பு அங்கே கொடுத்தாலுமே அம்மாவுடைய மனசு அதை ஏற்றுக்க முடியாத ஒரு அமைப்பை கொடுக்கும். அதாவது அம்மா வந்து வெறுப்பாகவே நடக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் அங்கே போனோம். 4ல் சனி நடந்தாவே அம்மா வந்து நமக்கு எதிர்மறையாக செயல்படுவாங்க அப்படிங்கிறது தான். ஏங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆசைப்பாசமாக அங்கே பண்ணுறதுங்கிறது வேறு. இல்லை உங்களை இப்போ ஏற்றுக்கிட்டு நீ என் பையன் பண்ணுறது எனக்கு பிடிக்கல, அவங்க பண்ணுறது தான் உங்களுக்கு பிடிக்காது. அவங்க உங்களை குறை சொல்லுவாங்க, பையன் பண்ணுறது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற பாயிண்ட்டை பண்ணுவாங்க. அவங்கள சமாதானப்படுத்துகிற வழியில் நீங்களும் சரி உங்கள் அப்பாவும் சரி, அப்பா மனைவியை சமாதானப்படுத்தணும், நீங்கள் அம்மாவை சமாதானப்படுத்தணும். நிறைய விஷயங்கள்ல அது அப்படியே போயிட்டுருக்கும். எதுவுமே அம்மா வந்து மனசு விட்டு மனசு உடஞ்சி அதாவது மறைக்காமல் பேச மாட்டாங்க. மனசுக்குள்ளே ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் பேசுவாங்க. இதுதான் என்ன சொல்கிற மன அழுத்தம். விஷயத்தை சொல்லாத குட்டு மதிப்பாகவே நம்மக்கிட்ட போட்டு கொடுத்து வாங்கிறது, நம்மள வேற ஒரு பார்வையை வச்சு அவங்க ஒவ்வொரு விஷயமும் குத்தி காட்டி பேசுவது, இதெல்லாம் அம்மாக்கிட்டேருந்து வரும். இது நடக்கும். அம்மாக்கிட்டேருந்து வரும், கூட பிறந்த சகோதரிக்கிட்டேருந்து வரும். அதனால் அம்மாக்கிட்டேயும் சகோதரிங்கிட்டையும் நீங்கள் கொஞ்சம் நல்லா பேசுனீங்கன்னா பரவாயில்ல. அம்மாவும் சகோதரிங்கனாலுங்க தான் அவங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சி வேலை இந்த அமைப்பை கண்டு அம்மாவும் சகோதரியுமே கொஞ்சம் உங்கள் மேலே ஒரு பொறாமை. பொறாமை எப்போ வருங்க? நீங்கள் செய்கிற வருமானத்தில், நீங்கள் பண்ணுற வருமானத்தில் தங்கச்சிக்கு செய்யி அப்படிங்கிற அமைப்பு, கூட பிறந்தவங்களுக்கு கொடு, வாங்குகிற சம்பளத்தில் இப்போ செய்கிற தொழில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுன்னா இத்தனை லட்சம் அவனுக்கு கொடும்பாங்க. இல்லை வேலைக்கு நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா தங்கச்சிக்கு இது பண்ணி நீ கல்யாணம் பண்ணி வை, உன் செலவில் பண்ணி வைம்பாங்க. இது எல்லாமே இப்போ அதை ஏற்றுக்கிறது உனக்கு கஷ்டமாக இருக்கும்ல. நான் சம்பாதிக்கிற காசை நான் ஏன் கொடுப்பேன், நான் சம்பாதிக்கிற காசு அதுக்கே நான் கல்யாணம் பண்ணுவேன்? ஏன்னா இதெல்லாமே இங்கே நடக்கும்.
அதே சமயத்தில் கடனாக கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கடனாக கொடுத்தீங்கன்னா கொடுத்துருவீங்க, ஆனால் திரும்பி வராது. இது எல்லாமே நாலாம் இடத்து சனி அம்மாவால் ஏற்படக்கூடிய, சகோதரியால் ஏற்படக்கூடிய சில விரயங்கள்னு நம்ம சொல்லிட்டு போகலாம். அம்மா நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க, வாலிப வயசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிற அமைப்பு இங்கே போகணுன்னு நான் முதலே சொல்லிட்டேன். சரி, வேலையில் ஏற்கனவே இருக்கிறீங்க, நான் முன்கூட்டியே வேலையெல்லாம் வாங்கிவிட்டீங்க அப்படின்னா அந்த வேலையில் இருக்கிற வருமானத்தை தேவையில்லாத உங்களுக்கு செலவில் கொண்டாந்து அம்மாவும் தங்கச்சியும் நிறுத்துவாங்க. தங்கச்சியே கடன் வாங்கினா கொடுக்க மாட்டாங்க. அம்மா வச்சிருக்கிற பணமாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியாமல் பிள்ளைக்கு தான் கொடுக்கும். இதெல்லாம் இங்கே நடந்தால் உனக்கு வெறுப்பு வரும், அம்மா மேலே வெறுப்பு. எப்போ வெறுப்பு வரும்? கூட பிறந்தவங்க மேலேயும் அம்மா மேலேயும். ஒன்றை ஏமாற்றி உங்களுக்கு தெரியாமல் அவங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கும்போதோ, ஒரு நகையை செஞ்சு கொடுக்கும்போதோ, உங்கள் பணத்தை உங்கள் சொத்துலேருந்து கை வைக்கும்போதோ உங்களுக்கு வெறுப்பு வரும். இதெல்லாமே இங்கே நடக்கும். புதுசாக வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சி வெளியூர் போவீங்க. வெளியூரில் வேலை கிடைச்சி போகக்கூடிய அமைப்பு அங்கே வந்துடும். வெளியூரில் வேலை கிடைச்சி போனீங்க அப்படின்னாலும் இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது. அங்கேருந்து சம்பளத்தை மட்டும் வாங்கி வாங்கி உங்களை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது நடக்கும். ஆனால் வேலை கிடைச்சிருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது பெருசு தானே. இன்றைக்கி தனுசு ராசியை பொறுத்தளவு நல்ல வேலை கிடைச்சா உண்மையிலேயே வாழ்க்கை நல்லாயிருக்கும். வாழ்க்கை நல்லா இருக்கிறது ஒரு இது குறை சொல்ல முடியாது. மூன்றாம் இடம் திருமணமாகாத அமைப்பில் இருக்கும்படியும், மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குருவின் பார்வையால் இருக்கக்கூடிய ராகு, ஒருவேளை ராகு புத்தி நீங்கள் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். நல்ல வாழ்க்கை அமையுங்கிறது நான் முதல்ல சொல்லிட்டேன். ஒரு வேலையில் உள்ள பொண்ணு ஏழில் ஏங்க ராசிக்கு இன்றைக்கி ஏழில் குருங்க, அறிவான மனைவி கிடைப்பாங்க. ஜாதகத்தில் ஏழில் சுக்கிரன் வர்றவங்களுக்கு அழகான மனைவி அப்படின்னு அதனுடைய பாயிண்ட்டு. இந்த போன விருச்சிக ராசிக்கு அதை நான் சொல்லலை. விருச்சிக ராசிக்காரனுக்கு ஏழில் சுக்கிரனுக்கு, இப்போ பொண்ணு தேடுறவனுக்கு அது அழகான மனைவி கிடைக்கும். இப்போ நான் தனுசு ராசியை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். தனுசு ராசிக்கு ஏழில் குரு, அவர் ஒரு வருஷம் அங்கே தான் இருப்பார். இப்போ பொண்ணு பார்க்குறவனுங்கெல்லாம் நீங்கள் எப்படி பொண்ணு பார்த்தீங்கன்னாலும் சரி, ஒரு அறிவான மனைவி, ஒரு நல்ல வேலையில் தொழிலில் உள்ள மனைவி தான் உங்களுக்கு கிடைப்பார். உங்களை ஆளுமை செய்யக்கூடியவராக தான் இருப்பார். நீ படிக்காத ஆளாக இருந்தால் கூட சரி, இல்லை ஓரளவுக்கு எழுத படிக்க தெரிஞ்ச ஆளாக இருந்தாலும் சரி, உனக்கு வேலையில் அரசு வேலையில் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிற பொண்ணு கிடைச்சிடும். நிறைய அதை நான் பார்த்துட்டேன் என்னுடைய அனுபவத்தில். ஜாதகம் பார்க்குற விஷயத்தில் இந்த மாதிரி படிப்பு 10வது 12வது சும்மா ஒன்றுக்கு இது இல்லாத ஒரு எக்ஸாம் எழுதின பையனுக்கு அரசு துறையில் வேலை இல்லை. அதான் கல்யாணம் பண்ண பிறகு அந்த பையனுக்கு கல்லூரி பேராசிரியராக போய் ஒரு சீட்டு கிடச்சி போய் உட்காடுறாங்க. நீங்கள் டோட்டல் குடும்பத்தை அவங்க தான் பார்த்துட்ருக்குறாங்க. ஏழில் வர்ற குரு பிறக்கும்போதே ஏழில் இருக்கணும். கோச்சாரத்தில் இன்றைக்கி ஏழில் இருக்குது. அந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஏழு என்ன செய்யுன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். பிறக்கும்போதே ஒரு வேலை ஏழில் இந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழில் குரு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய பலன் அப்படியே நடக்கும். அதாவது அவங்களுக்கு தேவையான வாழ்க்கை துணை, நல்ல முறையான வாழ்க்கை துணை, வருமானத்தில் உள்ளவர்கள் என்ன அந்த அமைப்பு கொடுக்கும். மாதம் 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற பொம்பளை உனக்கு ஒய்ஃபாக வந்தால் அவன் லைஃப் எப்படியே இருக்கும்ல. அப்போ அவன் பிள்ளைங்க குழந்தைங்கள எல்லாமே அது இதில் என்னென்ன அப்படி கிடைப்பாங்க. நீயும் பொறுப்பாக இருப்ப. ராசியை குரு பார்க்கறதில்ல. எப்பயுமே ராசியை குரு பார்க்குறவன் ஒழுக்கமானவன்.
ராசியை குரு பார்க்குறவன் ஒழுக்கமானவன். இதுதான் அங்கே ஜோசியமும் சொல்லுது. எவ்வளோதான் அவன் மனநிலை இருந்தாலும் மற்றவங்களுடைய சபையில், சமுதாயத்தில், சமூகத்தில் அவன் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் தான் இருப்பான். அப்படின்னா என்ன? யாரையும் ஏமாற்றம் பண்ண மாட்டான், யாரையும் சீட்டிங் பண்ண மாட்டான். அவன் இந்தாண்ட போனால் கூட யாரும் தப்பாக சொல்ல மாட்டாங்க, இந்த ஆளை ஏமாற்றிட்டு போயிட்டான் அப்படியா அப்படியான்னு அப்படிலாம் எந்த வார்த்தையும் அங்கே சொல்ல முடியாது. ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. இதில் ஒரு குறை அப்படிங்கிறது நாலாம் இடத்து சந்திரன் தான். ரெண்டாவது நாலாம் இடத்து சந்திரன் தனுசு ராசிக்கு நாலாம் இடத்து சனி சந்திரன் இணைவு, நாலாம் இடத்துல சனி 10ஆம் இடத்தை பார்க்குறதும் தப்புங்க. சனி பார்த்தால் தொழில் ரீதியான வில்லங்கம் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல கௌரவமாக பதவி எதில் வில்லங்கம் வரும்? உங்களுக்கு மரியாதை எதில் கெடுக்கும்? சனி இருக்கும் பாவகத்தை பார்க்கும் பாவத்தை கெடுப்பாருங்கிற அமைப்பில் சனி என்னதான் இருந்தாலும் அவர் 10ஆம் இடத்தை பார்க்குறது தப்பு. 10ல் நின்னாலும் தப்பு, 10ஆம் இடத்தை பார்த்தாலும் தப்பு. ஒருவேளை உங்களுக்கு அந்த அமைப்பில் அந்த புத்தி கீத்தி ஒரு வேளை நடந்தது அப்படின்னா தொழிலில் பிரச்சனை வந்துடும், அதை பார்த்துங்க. தொழிலில் கெட்ட பேர் வந்துடும், அதையும் பார்த்துருங்க. சஸ்பெண்ட் ஆகி உங்களை நிறுத்தி வைக்கிற அமைப்பு வந்துடும், அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. கணவன் மனைவி உறவில் கடுமையான சிக்கல் வந்துடும், அதையும் பார்த்துக்குங்க. ஏன் அப்படின்னா சுக்கிரனை சனி பார்க்குது, அது ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் நீங்கள் தப்பு பண்ணி அதனால் அந்த பொருளாதாரத்தையும் நஷ்டத்தையும் மனைவி கட்டுற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படும். அதனால் மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்துடும். இதெல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக நீங்கள் பார்த்து தான் நடக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். நான்காம் இடம் பாதிக்கப்படும் போது தாய் உங்களுக்கு அம்மாவும் நல்லா இல்லை, மனைவியும் நல்லா இல்லை, நல்லா இருக்காத ஒரு அமைப்பு இங்கே பண்ணும். அதனால் நீங்கள் இந்த மாதம் பூரா ஒவ்வொரு அடியும் எச்சரிக்கை எடுத்து வச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.